இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சொரக்காய் கோலா urundai kulambu தான் பார்க்க போகிறோம். இந்த சொரக்காய் கோலா urundai kulambu இட்லி, தோசை, சூடான சாதத்துக்கு ரொம்ப அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். இந்த கோலா உருண்டை பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்ட்டு, அதே சமயம் டேஸ்டியாகவும் இருக்கும் இந்த கோலா உருண்டை. நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் போய் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to CP samayal. இங்கே நான் சொரக்காய் எடுத்து வச்சிட்ருக்கேன். ஆனால் எனக்கு இது கொஞ்சம் பெருசாக இருக்குன்றதுனால நான் இந்த அளவுக்கு எடுத்துக்காமல் இது இந்த சைஸ்க்கு கட் பண்ணியிருக்கேன். பெரிய பீஸை தான் நான் இன்றைக்கி எடுத்து கோலா உருண்டை செய்ய போகிறேன். அதை தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி நான் எடுத்து வச்சிட்ருக்கேன். கேரட் துருவலில் இந்த மாதிரி பெரிய துருவலில் எடுத்து நம்ம இதை நல்லா துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பூ போல் நம்ம நல்லா துருவி எடுத்து வச்சுக்கலாம். நான் இதை ஃபுல்லுத்தையும் துருவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சொரக்காவை இந்த மாதிரி நான் ஃபுல்லும் சீவி எடுத்து வச்சுட்டேன் கேரட் துருவலில். இப்போ சொரக்காயில் வந்து நிறையா தண்ணி இருக்கும், இது தண்ணி காயின்றதுனால அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சொரக்காய் துருவுனதை நம்ம எடுத்து தண்ணி எல்லாத்தையும் நம்ம வடித்து எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கலாம். இந்த தண்ணி வீணாகுதுன்னு நினைக்க வேண்டாம், இது நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் சூப் வைக்கிறீங்க அப்படின்னா சூப்பில் வேணாலும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஃபுல்லுத்தையும் பிழிஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்படி இப்போ தண்ணி இல்லாமல் ஃபுல் சொரக்காவையும் பிழிஞ்சு இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சிட்ருக்கேன். இந்த தண்ணியை நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சொரக்காய் துருவலில் நம்ம ஒரு வெங்காயம் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது பெரிய வெங்காயம். அதோட பூண்டு ஒரு 8 பல்லு பூண்டை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கேன். ஒரு பச்சை மிளகாவையும் சின்ன பீசஸாக கட் பண்ணியிருக்கேன். சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதோட கருவேப்பிலை, கொத்தமல்லி வாசனைக்காக எடுத்துகிட்ருக்கேன். இது எல்லாமே நம்ம இந்த சொரக்காயில் ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். அதோட கருவேப்பிலை, கொத்தமல்லி, சோம்பு, அப்புறமா பூண்டு, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கேற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்க இருக்காங்க சாப்பிட மாட்டாங்கனாலும் நீங்கள் வரமிளகாய் தூளாக வேணாலும் சேர்த்துக்கோங்க. ஆனால் பச்சை மிளகாய் சேர்த்தோம்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளோட கோலா உருண்டை. இப்போ இந்த கோலா உருண்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதோட இங்கே நான் கடலை மாவு 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன், பார்த்துக்கோங்க. கரெக்டாக நான் 3 தான் சேர்த்துருக்கேன். அதோட அதே ஸ்பூன்லேயே கொஞ்சம் கம்மியாக, அது கோபுரமாக எடுத்தோம்னா இது கொஞ்சம் தலை தட்டி எடுத்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஏன்னா எவ்வளோ தான் நம்ம தண்ணி பிழிஞ்சு எடுத்தாலும் அதில் ஒரு ஈரத்தன்மை நம்மளுக்கு இருக்கும். அந்த ஈரத்தன்மையே போதும். ரொம்ப அழுத்தி பிசையணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஒன்றோட ஒன்று எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி இருந்தது அப்படின்னாலே போதும். நம்ம பக்கோடாக்கெலாம் பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கிட்டோம்னா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கேன். இப்போ நம்ம இதை உருண்டைகளாக உருட்ட ஆரம்பிச்சிடலாம். கரெக்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப கெட்டியாகவும் நம்ம சப்பாத்தி மாவு மாதிரியும் பிசைய வேண்டாம். அதே மாதிரி ரொம்ப உதிரியாகவும் பிசையாமல் இந்த மாதிரி எடுத்தோம்னா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு வந்தது அப்படின்னா போதும். நான் இதில் வந்து ஒரு துளி ட்ராப் கூடமே தண்ணி எதுவுமே சேர்க்கலை. கொஞ்சம் உருண்டைகளை சின்ன சின்னதாக நம்ம உருட்டிக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஃபுல்லாக டீப் ஃப்ரை ஆகும் நம்மளுக்கு நல்லா. இந்த மாதிரி நான் உருண்டைகளை உருட்டி வச்சுருக்கேன். இங்கே நான் எண்ணெயும் காய வச்சுட்டேன். எண்ணெய் வந்து மீடியம் ஹீட்டில் தான் இருக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருந்தோம்னா டக்குன்னு கலர் சேஞ்ச் ஆகிடும், ஆனால் உள்ளே வேகாது. அதனால் மீடியம் ஹீட்லேயே வச்சுட்டு நம்ம இந்த உருண்டைகளை நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்துட்டேன். இப்போ 1லேருந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு எதுவுமே பண்ணாமல் விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம மெதுவாக திருப்பி விட்டோம்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லாட்டி நம்மளது சாஃப்டாக உருண்டை இருக்கிறதுனால டக்குன்னு உடஞ்சிரும். நம்ம ரொம்ப அழுத்தமாக சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சோம் அப்படின்னா நம்மளோட உருண்டை வந்து கெட்டியாயிடும். இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இப்போ நம்ம எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அதே மாதிரி நான் இன்னொரு பேட்சும் போடுறேன். நான் எடுத்த முக்கால் அளவுக்கு சொரக்காக்கு எனக்கு கரெக்டாக 14 கோலா உருண்டை வந்தது. இப்போ செகண்ட் பேட்ச்சு கோலா உருண்டைகளையும் நம்ம சேர்த்துடலாம். அதே மாதிரி நம்ம நல்லா பொன்னிறமாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதை நல்லா கிறிஸ்பியாக எடுத்துக்கலாம். இந்த கோலா உருண்டையை நம்ம சும்மாவே சாப்பிட்லாம். ஈவினிங் ஸ்நாக் டைமாக கூடமே ரொம்ப நல்லாவே இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா அதுலேயே எல்லாமே இருக்குது இல்லையா, உப்பு காரம் எல்லாமே, அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் எல்லா கோலா உருண்டைகளும் பொரித்து எடுத்து வச்சிட்ருக்கேன். இப்போ நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். சொரக்காய் கோலா உருண்டை செய்கிறதுக்கு கொஞ்சமாக வாணலியில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதோட 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். நான் இங்கே சோம்பு டேஸ்ட்டு பிடிக்காதவங்க ஜீரகம் வேணால் சேர்த்துக்கலாம். குழம்பு செய்கிறோம் அப்படின்றதுனால எப்பயுமே வெந்தயம் சேர்த்து செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த குழம்பு. அதனால் நான் இங்கே வெந்தயமும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதோட கருவேப்பிலை கொஞ்சமாக வாசனைக்கு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா நம்மளுக்கு பொரிஞ்சு வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இங்கே நான் ஒரு பெரிய வெங்காயத்தை ரொம்ப பொடிசாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாததுனால நான் பெரிய வெங்காயம், பெல்லாரி வெங்காயம் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் அதை சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னும் கூடுதலான டேஸ்ட்டு நம்மளுக்கு இந்த குழம்புக்கு கிடைக்கும். இந்த வெங்காயத்தை நம்ம ஓரளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இங்கே நான் ஒரு 10லேருந்து 12 பல்லு போல் பூண்டை எடுத்து வச்சிட்ருக்கேன். அதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். வெங்காயமும் பூண்டும் இப்போ ஓரளவு நல்லாவே வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம இங்கே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இது சேர்க்குறதுனால கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இதை ஒமிட் பண்ணாமல் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இதோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா இதை நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நான் இங்கே வந்து ஒரு மீடியம் சைஸு 2 தக்காளி சின்ன சின்னதாக இருந்தது, அதனால் நான் 2 தக்காளி எடுத்து வச்சிட்ருக்கேன். இப்போ அதையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். நான் தக்காளியை க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
வெங்காயமும் தக்காளியும் இப்போ நல்லா நம்ம வதக்கிக்கலாம். எப்பயுமே ஒரு குழம்பு நம்ம செய்யும்போது வெங்காயமும் தக்காளியும் வதங்குறதுல தான் அதோட டேஸ்ட்டே கூடுதலாக கிடைக்கும். சுமாராக வதக்கினோம்னா அன்றைக்கி சுமாராக தான் நம்மளுக்கு அந்த குழம்பு கிடைக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ இங்கே நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் நான் சேர்த்துருக்கேன். இது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள். அதோட 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிளகாய்த்தூளோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிடுச்சு. 2 நிமிஷமாக நல்லா கலந்தாச்சு. இப்போ நான் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். புளி கரைச்சல் நான் ஒரு ஹாஃப் அன் ஹவராக அந்த புளியை வந்துட்டு கொஞ்சமாக எடுத்து அதை தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை தான் நான் சேர்த்துருக்கேன். அதோட ஒரு டம்ளர் நம்மளுக்கு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இங்கே ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அப்புறமா நம்ம ஆல்ரெடி சொரக்காவோட தண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா நம்ம கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் மினிமமாவது கொதிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு குழம்பு நல்லாயிருக்கும். மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும், ரொம்ப ஃபுல்லில் வைக்க வேண்டாம். இப்போ இது கொதிக்கட்டும். இப்போ மூடி வச்சிடலாம். குழம்பு கொதிக்கிற நேரத்தில் நம்ம ஒரு தேங்காவை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் நான் இந்த அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃபுல்லாக இருக்கும். இதை வந்துட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது நம்ம எதுக்காக சேர்க்குறோம்னா நல்லா திக்காக இருக்கும், அதுக்காக சேர்த்துருக்கேன். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். இப்போ நம்மளுக்கு குழம்பும் 5 நிமிஷமாக நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த அளவுக்கு நல்லா குழம்பு கொதிச்சுது அப்படின்னா தான் நம்மளோட குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம தேங்காவை அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதுவும் ஒரு 2 நிமிஷம் போல் கொதிக்கணும். என்னடா இவ்வளோ நேரம் கொதிக்குதேன்னு நினைக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு நமக்கு குழம்பு ஒரு 5 நிமிஷம் போல் கொதிச்சுது. அது இருந்ததுனா தான் அப்போ தான் நம்மளுக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். அதுக்கப்புறமா தேங்காய் வந்து ஒரு பச்சை ஸ்மெல் இருக்கும், அது நம்மளுக்கு போகணும். அதனால தான் இப்போ நம்ம கொதிக்க வைக்கிறோம். இது வந்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிச்சுது அப்படின்னா போதும். இப்போ நம்மளுக்கு கொதிச்சிருச்சு 2 நிமிஷமாக. தேங்காவும் நல்லா நம்மளுக்கு பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு நல்லா நம்மளுக்கு குழம்பு வந்துடுச்சு. குழம்போட கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னா தான் நம்ம உருண்டைகள் போடும்போது உருண்டைகள் கொஞ்சம் இழுக்கும் நம்மளோட குழம்ப. அப்போ தான் நம்ம அந்த உருண்டையிலையும் அந்த டேஸ்ட்டு நம்மளுக்கு நிற்கும். நம்மளோட குழம்பு கன்சிஸ்டன்சி ஒரு 10 மினிட்ஸ் கழித்து பார்த்திங்கன்னா கரெக்டான சர்விங் பதத்தில் வந்துடும் நம்மளுக்கு. இப்போ நான் எல்லா கோலா உருண்டைகளையும் சேர்த்துட்டேன். இப்போ சேர்த்துட்டு ஒரு 2 வாட்டி நல்லா நம்ம கலந்து விட்டுறலாம். கோலா உருண்டை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நல்லா நம்ம எப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறமா கொஞ்சமாக வாசனைக்கு கொத்தமல்லி தலையை தூவிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நீங்கள் சர்வ் பண்ணிங்க அப்படின்னா நம்மளோட கோலா உருண்டை பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த கோலா உருண்டை குழம்பு உங்களுக்கெலாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் கொடுங்க. இந்த கோலா உருண்டை வந்து இட்லி, தோசை, அதோட சாதத்துக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி சாஃப்டான கோலா உருண்டையை நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நம்ம cp samayal சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து கொடுக்குற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். Thanks for வாட்சிங்.